இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
எங்க சித்தப்பாவை போட்ட எவனையும் சும்மா விட மாட்டேன். ஓவராக பர்ஃபார்ம் செய்த கொலையாளி, மோப்பம் பிடித்து தூக்கிய போலீஸ், வசனம் பேசி வலுவாக சிக்கிய பின்னணி. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அத்தைக்கொண்டான் பிரதான சாலை காந்தி நகரைச் சேர்ந்தவர் வெள்ளத்துரை. இவருக்கு நாற்பத்தி ஒன்பது வயதாகிறது. இவர் கோவில்பட்டி ராமசாமி தாஸ் பூங்கா அருகே மீன்கடை நடத்தி வந்தார். இவரது நண்பர் கோவில்பட்டி அருகே கீழபாண்டவர் மங்கலத்தைச் சேர்ந்த மகாராஜா என்ற டீலக்ஸ் ராஜா வெள்ளத்துறையின் கடையில் உதவிகளை செய்து வந்தார். வெள்ளத்துரை அவரது நண்பரான மகாராஜா ஆகிய இரண்டு பேரும் கடந்த வியாழக்கிழமை இரவு கடையில் தூங்கிக் கொண்டிருந்துள்ளனர். இந்நிலையில் வெள்ளிக்கிழமை நள்ளிரவு சுமார் ஒன்று முப்பது மணிக்கு கடைக்குள் புகுந்த மர்ம கும்பல் வெள்ளத்துறையையும் மகாராஜாவையும் சரமாரியாக அரிவாளால் தாக்கியுள்ளனர். இதில் கடையின் முன்பகுதியில் வெள்ளத்துரை இரத்த வெள்ளத்தில் உயிருக்கு போராடிய நிலையில் கிடந்தார். வெட்டு காயங்களுடன் தப்பியோடிய மகாராஜாவை அந்த கும்பல் தொடர்ந்து தாக்கியதில் மகாராஜா சாலையில் இறந்த நிலையில் கடந்தார். உயிருக்கு போராடிய நிலையில் கிடந்த வெள்ளத்துறையை அவரது உறவினர்கள் மீட்டு கோவில்பட்டி அரசு மருத்துவமனைக்கு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறியுள்ளனர். இது குறித்து தகவல் கிடைத்ததும் சம்பவ இடத்துக்கு எஸ்பி பாலாஜி சரவணன் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். மேலும் சம்பவ இடத்தில் தடயவியல் நிபுணர்கள் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். இது குறித்து மேற்கு காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து மீன் வியாபாரி உட்பட இரண்டு பேரை கொலை செய்த மர்ம கும்பலை தேடி வந்தனர். மேலும் அப்பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமராவையும் பார்வையிட்டு அதில் பதிவாகியிருந்த காட்சிகளையும் ஆய்வு செய்தனர். இந்த நிலையில் மீன் வியாபாரி வெள்ளத்துறையை கொலை செய்த குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தி அவரது உறவினர்கள் மருத்துவமனை முன்பு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட குழுவினருடன் இன்ஸ்பெக்டர் சுகாதேவி நடத்திய பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டதை அடுத்து போராட்ட குழுவினர் கலைந்து சென்றனர். இதற்கிடையில் மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டு குற்றவாளிகளை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்றது. வெள்ளத்துறை கடை நடத்தி வரும் பகுதியில் கடை உரிமையாளர்கள், அங்கு பணியாற்றிய தொழிலாளர்கள் குறித்து போலீசார் விசாரணை நடத்தினர். அப்போது வெள்ளத்துறை கடை அருகே சிக்கன் கடை வைத்திருக்கும் இனாம் மணியாச்சியைச் சேர்ந்த கார்த்திக் என்பவர் மாயமாகியிருந்தது போலீசாரை சந்தேகிக்க வைத்தது. இதையடுத்து கோவில்பட்டி மேற்கு காவல் நிலைய உதவி ஆய்வாளர் செந்தில்குமார் தலைமையிலான போலீசார் இது குறித்து விசாரணை நடத்தினர். அப்போது கார்த்திக் மதுரை பகுதியில் பதுங்கி இருப்பதாக தகவல் கிடைத்துள்ளது. இதனைத் தொடர்ந்து மதுரையில் இருந்து அரசு பஸ்ஸில் ஏறி தப்பிச் செல்ல முயன்ற கார்த்திக் மற்றும் அவருடன் இருந்த கோவில்பட்டி அறிஞர் அண்ணா தெருவைச் சேர்ந்த சேர்மக்கனி, மந்தித்தோப்பு ஊராட்சியைச் சேர்ந்த மாரிராஜ் ஆகியோரையும் பிடித்து போலீசார் விசாரணை நடத்தினர். விசாரணையில் மூன்று பேரும் வெள்ளத்துரை மற்றும் அவரது நண்பரை கொலை செய்ததை ஒப்புக்கொண்டனர். வெள்ளத்துரையின் கடையின் அருகே கார்த்திக் சிக்கன் கடையை நடத்தி வருகிறார். கார்த்திக் கடையை விட வெள்ளத்துரையின் கடையில் வியாபாரம் அதிகமாக இருந்துள்ளது. இதனால் கார்த்திக்கு பொறாமை இருந்து வந்துள்ளது. வெள்ளத்துரை இருக்கும் வரை தனக்கு லாபம் இருக்காது என்று நினைத்த கார்த்திக் வெள்ளத்துரையை கொலை செய்ய திட்டமிட்டுள்ளார். இதற்கு தனது கடையில் பணியாற்றும் சேர்மக்கனி மற்றும் அவரது நண்பர் மாரிராஜ் ஆகியோரை கூட்டு சேர்த்து கொண்டு கொலை திட்டத்தை அரங்கேற்றியுள்ளார். மூன்று பேரும் ஒரே பைக்கில் வெள்ளத்துரை கடைக்கு வந்துள்ளனர். அப்போது முகத்தை துணியால் மூடியிருந்ததாகவும் கையில் கையுறை அணிந்திருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. வெள்ளத்துரையின் கடைக்கு சென்று சிசிடிவி கேமராக்களை உடைத்தது மட்டுமின்றி வெளியில் கறி வெட்டுவதற்காக வைத்திருந்த கத்தி அரிவாள்களை எடுத்துக்கொண்டு கார்த்திக் மற்றும் அவரது கூட்டாளிகள் தூங்கிக் கொண்டிருந்த வெள்ளத்துரையை வெட்டியுள்ளனர். இதனை பார்த்து அதிர்ச்சியடைந்த வெள்ளத்துரை அவர்களை தடுத்து சண்டை போட்டுள்ளார். மேலும் இந்த சம்பவத்தை பார்த்து வெள்ளத்துரையின் நண்பர் மகாராஜா ஓடி வந்து தடுக்க முயன்ற போது அந்த கும்பல் அவரையும் வெட்டியுள்ளது. இதையடுத்து உயிருக்கு பயந்த மகாராஜா வெளியே ஓடியுள்ளார். இருந்தபோதும் அந்த கும்பல் அவரை துரத்தி வந்து வெட்டி கொலை செய்துவிட்டு மீண்டும் கடைக்குள் சென்று வெள்ளத்துரையை சரமாரியாக வெட்டியுள்ளது. மேலும் கடையில் இருந்த சிசிடிவி ஹார்ட் டிஸ்கையும் தூக்கி கொண்டு பைக்கில் தப்பியுள்ளது அந்த கும்பல். சேர்மக்கனி மற்றும் மாரிராஜா ஆகிய இருவரையும் மதுரைக்கு அனுப்பி வைத்துவிட்டு கார்த்திக் மட்டும் கோவில்பட்டியில் எதுவும் தெரியாதது போல இருந்துள்ளார். மேலும் வெள்ளத்துரையின் உடல் வைக்கப்பட்டிருந்த கோவில்பட்டி அரசு மருத்துவமனைக்கு சென்று அவரது உறவினர்களிடம் துக்கம் விசாரித்தது மட்டுமின்றி, எங்க சித்தப்பாவை இப்படி கொன்னுட்டாங்க, அவங்கள சும்மா விடக்கூடாது என கண்ணீர் விட்டு கதறி அழுதுள்ளார். அது மட்டுமின்றி சில சினிமா வசனங்களையும் கார்த்திக் பேசியதாக சொல்லப்படுகிறது. கொலை தொடர்பாக அருகில் இருந்த கடைக்காரர்களை போலீசார் விசாரணை நடத்த தொடங்கியதும் கார்த்திக் மெதுவாக அங்கிருந்து மதுரைக்கு தப்பிச் சென்றதாக கூறப்படுகிறது. தொழில் போட்டி காரணமாகத்தான் கொலை செய்ததாக போலீசாரிடம் கார்த்திக் ஒப்புதல் வாக்குமூலம் அளித்துள்ளார். இதையடுத்து போலீசார் மூன்று பேரையும் கைது செய்துள்ளனர். இந்த விவகாரம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.